முழுமுதற் கடவுள் வந்து இப்ப கிருஷ்ணர் மட்டும்தான் பகவான் அப்படின்னு சொல்றோம். ஆனா வந்து நாங்க ஒரு இடத்துக்கு போயிருந்தோம் பிரபு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சாய்பாபா அப்படின்னு சத்யநாராயணா அப்படின்னு சொல்றாங்க. அவரை வந்து முழுமுதற் கடவுள்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க பிரபு. அங்க இருக்கிற 2000 பேரும் வந்து அவர் தான் பகவான், அவர் தான் பகவான் அப்படின்ட்டு சொல்றாங்க பிரபு. அது என்னால ஏத்துக்கவே முடியல. அது எப்படிங்க பிரபு அந்த மாதிரி சொல்றாங்க மக்கள் வந்து?
இப்ப நீங்க சொல்லும் போது ஒரு வார்த்தை தப்பா சொன்னீங்க. என்ன சொன்னீங்க அப்படின்னா, நம்ம சொல்றோம் கிருஷ்ணர் தான் முன்முதற் கடவுள் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அந்த வார்த்தை தப்பான வார்த்தை. நம்ம சொல்லல, சாஸ்திரம் சொல்லுது, அவ்வளவுதான்.
சாஸ்திரம் சொல்லுது. ஓகே பிரபு, ஓகே பிரபு.
ஸோ சாஸ்திரத்துல என்ன சொல்லியிருக்கோ அதை நம்ம சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்றோம். அதனால சாஸ்திரத்தை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் அவங்க இஷ்டம். நாம் சாஸ்திர பிரகாரம் நடந்துட்டா மட்டும்தான் நம்மளுக்கு ரிசல்ட் கிடைக்கும்.
ஓகே
சாஸ்திரத்துக்கு புறம்பா நம்ம ஒரு காரியத்தை பண்ணோம் அப்படின்னா அது பார்க்கறதுக்கு பக்தியா இருந்தாலுமே கூட அது நமக்கு பலன் கொடுக்காது.
பிரபு.
இப்போ உங்களுக்கு ஒரு இன்னொரு சின்ன உதாரணம், ஒரு எளிமையான புரியுற மாதிரி ஒரு உதாரணம் சொல்றேன்.
சரிங்க பிரபு.
நீங்க வீடியோல இருக்கீங்களா? எங்க இருக்குங்க வீடியோ தெரியலையே. நீங்க வீடியோல இருக்கீங்களா என்ன? வீடியோ ஆன் பண்ணிருக்கீங்களா?
இல்லைங்க பிரபு, வீடியோ ஆன் பண்ணலைங்க பிரபு.
முடிஞ்ச வீடியோ ஆன் பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்பதான் உங்களையும் பாக்குறதுக்கு கரெக்டா இருக்கும். ஓகே, அப்ப ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேனே.
ஆ பிரபு.
எல்லாருக்குமே வந்து தோசை சுடுறதுக்கு தெரியும் இல்லையா? தோசை சுடுறது ஒரு பெரிய காரியம் கிடையாது.
ஆ பிரபு.
தோசை சுடுறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா மாவு வேணும். மாவுக்கு என்ன வேணும்? அரிசி வேணும். அப்புறம் உளுத்தம்பருப்பு வேணும். ரெண்டு என்ன பண்றோம்? சரியா 4க்கு 1 போட்டுட்டு ஊற வச்சிடறோம். ஒரு 4 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறம் எடுத்து ஆட்டுறோம். அப்புறம் ஒரு நைட்டு ஃபுல்லா விட்டுறோம், புளிக்க விட்டுறோம். காலைல எழுந்திரிச்சு என்ன பண்றோம்? தோசை தவால சுட்டு கொடுத்தோம்னா நல்லா ரோஸ்ட் பண்ணி சாப்பிட முடியும். இதை ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு இருந்துட்டு இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இவ்வளோ தோசை சுடுறதுக்கு, நான் ரொம்ப ஈஸியா சுட போறேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு? அவர் கிடுகிடுன்ட்டு கடைக்கு போறாரு. கோல மாவு இருக்குல்ல, வாங்கிட்டு வர்றாரு. 1 கிலோ வாங்கிட்டு வர்றாரு. தண்ணியை ஊத்துறாரு, கலக்கி வைக்கிறாரு. அதை வந்து நான்ஸ்டிக் தவால ஊத்துனாரு. நான்ஸ்டிக் தவால எதை ஊத்துனாலும் அது தோசையா கொடுத்துரும். அதை பேப்பர் மாதிரி மடிச்சு கொடுக்குறாரு. இப்ப அதை எடுத்து வாயில வைக்கிறோம். வாயில வச்சு என்ன ஆகும்? உடனே தூணு துப்பிடுவோம். ஏன்னா அந்த டேஸ்ட் இருக்காது இல்லையா?
எஸ் பிரபு.
ரெண்டுமே பார்க்கறதுக்கு எப்படிதான் இருக்கு?
தோசை மாதிரி இருக்கு.
தோசை மாதிரி தான். ரெண்டுமே பார்க்கறது தோசை மாதிரி தான் இருக்கு. ஆனா ஒண்ணுல டேஸ்ட் இருக்கு, இன்னொரு டேஸ்ட் இல்லை. ஒண்ணுல நம்மளுக்கு இன்னும் சாப்பிடணும்னு சொல்லி தோணுது, இதை சாப்பிடணும்னு சொல்லி தோன்றது கிடையாது. என்ன ரீசன்? ரெண்டு தோசைக்கு என்ன ரீசன் அப்படின்னா ஒரே ஒரு ரீசன் தான். என்னது? இங்க ஒரு ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணியிருக்காரு, இங்க ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணல, அவ்வளவுதான் விஷயம். அதனால அதே போலதான் நான் பக்தி செய்யறோம் அப்படின்னா ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணா மட்டும்தான் அதுக்கு பேர் பக்தி. ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணாம பாக்குறது, வெளியில பார்க்கும்போது பக்தி செய்யற மாதிரி தான் இருக்கும், அவங்களும் பக்தி செய்யற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
ஆனா அந்த பக்தியில பலன் கிடைக்க போறது, பிரயோஜனம் கிடைக்க போறது கிடையாது.
ஸோ பிரயோஜனம் எப்போ வரும்? கிருஷ்ணர் சொன்ன மாதிரி பக்தி செஞ்சா, பகவத்கீதையில கிருஷ்ணர் சொன்ன மாதிரி பக்தி செஞ்சாதான் நமக்கு மோட்சம் கிடைக்குமே தவிர, கிருஷ்ணரை தவிர இவர் வியாசரை தவிர உயர்ந்த குரு யாருமே கிடையாது. அதனால அவங்க நம்மளுக்கு எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்களோ அதற்கு தகுந்த பக்தியை ரொம்ப எளிமையா செஞ்சுட்டு போயிடலாம். மற்றதை நம்ம பெருசா யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நான் முடிஞ்சா சொல்லி பார்க்கலாம். கிருஷ்ணரே அதை பெருசா விட்டுட்டார், கிருஷ்ணரே விட்டார். நிறைய பேர் இந்த உலகத்துல இருப்பாங்கப்பா. ஒரு சிலர் தமோ குணத்துல இருப்பாங்க. தமோ குணத்துல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? இந்த மாதிரி மக்களை தான் கடவுள் நினைச்சிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் ரஜோ குணத்துல இருப்பாங்க. ரஜோ குணத்துல இந்த மாதிரி போலி அவதாரங்களை கடவுள் நினைச்சிட்டு இருப்பாங்க. சத்துவ குணத்துல இருப்பாங்க, அவங்க தேவர்களை கடவுள் நினைச்சிட்டு இருப்பாங்க. யார் ஒருவன் சுத்த சத்துவத்துக்கு வரானோ அவன் தான் கிருஷ்ணன் கடவுளை புரிஞ்சுப்பான்னு சொல்லி சொல்றார். அதனால ஒருத்தன் இன்னும் இந்த முக்குணங்களால ஆட்சி செய்யப்பட்டான் அப்படின்னா அவன் கிருஷ்ணனை புரிஞ்சுக்க முடியாது. யார் ஒருத்தன் முக்குணத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கானோ அவன் தான் கிருஷ்ணனை புரிஞ்சுக்க முடியும். அதனால நாம் மற்றவங்களோட நம்ம வந்து ஆர்குமெண்ட் பண்ண தேவையில்லை. நமக்கு கிருஷ்ணர் பகவான்னு தெரியும், சாஸ்திரத்தின் பிரகாரம் தெரியும், நாம் வழிபட்டு போயிட்டே இருக்கோம். மற்றவங்களுக்கு சொல்லி காட்டுறோம், சொல்லி பார்க்கிறோம், அவங்க புரிஞ்சா எடுத்துக்கிறாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு எப்ப புண்ணியம் வருதோ அவங்க என்ன பண்ணலாம், அப்ப கிருஷ்ணனை புரிஞ்சுக்கலாம். ஒன்றும் அவசரமே கிடையாது. நம்ம யார்கிட்டயும் சண்டை போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அவங்க அவங்களுடைய குணத்துக்கு ஏற்றாற் போல, அவங்களுடைய கர்மத்துக்கு ஏற்றாற் போல என்ன பண்றாங்க, ஏதோ தெய்வத்தை வழிபட்டு இருக்காங்க. ஓகே, ரொம்ப வேகமா முடிக்கணும்.